நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம பத்திரிகையில் வந்திருக்கக்கூடிய ஆசிரியர் நியமனத்துக்கான ஒரு செய்தியை வந்து பார்ப்போம். அது ஆசிரியர் நியமனத்துக்குன்னா பிஜிடிஆர்பி பற்றின ஒரு முக்கியமான செய்தி தான், சரிங்களா? கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி இரநூத்தி முப்பத்தாறு ஆசிரியர் பணிக்கு சான்றிதழ் சரிபார்ப்பு வந்து இன்றைக்கு வந்து நடக்க ஆரம்பிக்கிறது, சரிங்களா? கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி ஐநூறு பேருக்கு வந்து கடிதம் அனுப்பியிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி, சரிங்களா, இதில் வந்து வந்திருக்கு. அடுத்ததாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்தந்த டைமில் தான் வந்து பங்கேற்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க, சரிங்களா? என்ன டைம் ஒதுக்கியிருக்காங்களோ அந்த டைமில் தான் போகணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதே சமயத்தில் அசல் சான்றிதழ் எல்லாம் வந்து இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா முக்கியமாக தேர்வு வாரியம் வெளியிட்ட தேர்ச்சி பட்டியலில் எம்பிசி வன்னியர் பிரிவுன்னு குறிப்பிடப்பட்டிருப்பதாகவும் அவர்களுக்கு தனியாக இடஒதுக்கீடு வழங்கப்படுறதாகவும் தேர்வர்கள் வந்து சந்தேகப்படுறதா போட்டிருந்தாங்க. ஆனால் அவர்களுக்கு தனியாக இடஒதுக்கீடு வழங்கப்பட போவதில்லை அப்படிங்கிறத தான் இந்த செய்தியில் வந்து சொல்லியிருக்காங்க. எம்பி அதாவது வன்னியர்களுக்குன்னு தனியாக இடஒதுக்கீடு வழங்கப் போவதில்லை அப்படிங்கிற செய்தியை இதில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. நன்றி நண்பர்களே. நம்மளுடைய சேனலுக்கு புதியவராக இருந்திருந்தால் நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.